ஹரிஹ ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். தொடர்ந்து மூன்றாம் பத்து, நான்காம் திருமொழி, ஐந்தாவது பாசுரம், நான்காவது பாசுரம் இது. குன்று எடுத்து ஆணிரை காத்த பிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் நில்லா வளைகழன்று துகில் ஏந்தி இளமுலையும் என் வசம் அல்லவே. தோழிமார்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. குன்று எடுத்து ஆணிரை காத்த பிரான், கோவர்தன மலையை எடுத்து குடையாக பிடித்தும் பசுக்கூட்டங்களை காப்பாற்றிய பெருமானும் கோவலனாய் குழல் ஊதி ஊதி பசுக்கூட்டங்களை காப்பாற்றி இடையனாகி இருந்து புல்லாங்குழலை பலவாறாக ஊதி கோவலனாய் குழல் ஊதி ஊதி பலவாறாக குழலை ஊதி கன்றுகளை மேய்த்து தன்னுடைய தோழரோடு சேர்ந்து வருகின்ற உடன் வருவானை தோழரோடு கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டு தன் தோழரோடு சேர்ந்து வருகின்ற கண்ணனை தெருவில் பார்த்து என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டு அறியேன் ஏடி ஒன்றும் நில்லா வளைகழன்று என் கையில் அணிந்த வளையல்களும் கழன்று விட்டன, அரையில் அணிந்த ஆடையும் அவிழ்ந்து விடுவது கூட தெரியாமல் இருக்கின்றது. என்னுடைய மார்பகங்களும் என் இளமுலையும் என் வசம் அல்லவே, என்னுடைய மார்பகங்களும் என் வசத்தில் நிற்கவில்லை. ஏடி பெண்ணே, என் தோழியே, எப்போதும் இவனைப் போன்ற ஒருவனை பார்த்ததே இல்லை. என்றும் இவனை ஒப்பாரை நங்காய், இவனைப் போன்ற ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லை. என்னுடைய தோழியே வந்து பார்ப்பாயாக, வந்து காணாய், ஏடி வந்து காணாய், இவனைப் போன்ற ஒருவனை பார்த்ததே இல்லை என்று ஒரு பெண் மற்றவளுக்கு சொல்வதாக இந்த பாசுரம். சுற்றி நின்று ஆயர் தலைகள் இட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன் அன்றி பின் மற்ற ஒருவர்க்கு என்னை பேசலொட்டேன் மாலிருஞ்சோலை என் மாயர்க்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள் கொடீராகில் கோலம்பமே. எப்படி இருக்கு பாருங்க அர்த்தம். கோலம்பமே, குழப்பமே.
சுற்றி நின்று ஆயர் தலைகள் இட தன்னை சுற்றி நின்று இடை சிறுவர்கள் கண்ணனை சுற்றி நின்று வெயில் படாமல் இருக்க சுருள் பங்கி நேத்திரத்தில் பீலிக்குடை பீலிக்கண்களால் அலங்கரித்து பீலிக்கண்களால் நேத்திரத்தால் பீலிக்கண்களால் அலங்கரித்து இடையரிடையே தலைவாசலிலே நான் இருக்க ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் கண்ணன் போவதை கண்டேன். ஒரு இடைப்பெண் சொல்கிறாள், பற்றி நின்று ஆய்க்கடைத்தலையே பாடவும் ஆடவும் கண்டேன், ஆடக் கண்டேன். அன்றி அது மட்டுமல்லாமல் இனி அவனைத் தவிர வேறொருவருக்கு என்னை மனம் பேசுவதை சம்மதிக்க மாட்டேன். ஆண்டாள் சொல்றாள் அப்படியே, வேறொரு மற்றொருவருக்கு என்னை பேசலொட்டேன். ஒரு இடைப்பெண் அப்படியே சொல், திருமாலிருஞ்சோலையில் இருந்த மாயனுக்கு அல்லால் வேறு யாவர்க்கும் நான் வாழ்க்கைப்பட மாட்டேன். எனவே இக்கண்ணனுக்கு இவள் உரியவள் ஆவாள் என்று நினைத்து மாலிருஞ்சோலை என் மாயர்க்கு அல்லால், மாலிருஞ்சோலையில் எழுந்தருளியுள்ள மாயவனுக்கு அல்லால் வேறு யாவருக்கும் நான் வாழ்க்கைப்படவே மாட்டேன். எனவே இக்கண்ணனுக்கு இவள் உரியவள் ஆவாள் என்று நினைத்து அவனுக்கே என்னை கொடுத்து விடுங்கள். அவ்வாறு செய்யாவிடில் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள், அவனுக்கே கொடுத்து விடுங்கள். கொடீராகில் அப்படியல்லாமல் வேறு யாருக்காவது மனம் முடிக்க நினைத்து எதுவும் பேசினால் இங்கு குழப்பம்தான் வரும், கோலம்பமே உங்களுக்கு மனக்குழப்பமே ஏற்படும் என்று ஒரு பெண் கூறுவதாக இந்த பாசுரம். சிந்துரம் இலங்கத்தன் திருநெற்றி மேல் திருத்திய கோரம்பும் திருக்குழலும் அந்தரம் முழவ தன் தலைக்காவின் கீழ் வரும் ஆயரோடு உடன் வளைகோல் வீச அந்தமொன்று இல்லாத ஆயப்பிள்ளை அறிந்து அறிந்து இவ்வீதி போதுமாகில் பந்து கொண்டான் என்று வளைத்து வைத்து பவளவாய் முறுவலும் காண்போம் தோழி. இன்னொரு தோழி மற்றொரு தோழியிடம் மற்ற இடையரிடம் பேசுவதாக இந்த பாசுரம். சிந்துரம் இலங்க நெற்றியிலே சிந்தூரப் பொடியும் அதற்கு மேல் அழகாக சாத்திய திருக்குரம்பம், திருக்குரம்பம் என்னும் ஆபரணமும் அதற்கு மேல் அழகிய மயிர் முடியும் விளங்க திருக்குழலும் முடியும் விளங்க அந்தரம் முழவ இடி மின்னல் ஓசைகள் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க தோழர்கள் ஒருவருக்கொருவர் வெற்றி தோன்ற வளைகோல் வீசிக்கொண்டு அப்படியே வீசி வருவது வரக்கண்டு குளிர்ந்த பீலிக்குடையாகிய சோலையின் கீழே இடைப்பிள்ளைகளோடு இந்த வீதி வழியே ஆயரோடு உடன் வளைகோல் வீச வளைகளை வலை வீசிக்கொண்டு வளைகோல் வீசிக்கொண்டு வருவதை பார்த்து இந்த வழியே கண்ணன் போவான், அந்த ஒன்றில்லாத ஆயப்பிள்ளை அறிந்தறிந்து இவ்வீதி போகும்போது அப்படி வரும் கண்ணனை நாம் என்ன செய்வோம்? குற்றம் ஒன்று சொல்லி பந்து கொண்டான், நம்முடைய பந்தை அவன் எடுத்துக்கொண்டான், பற்றி கொன்றான் என்று சொல்லி அவன் மீது ஒரு குற்றம் சாற்றி அவனை அதற்கு மேல் போக விடாமல் அப்படியே நிறுத்தி வைத்துக் கொள்வோம். அப்படி செய்தால் பவளவாய் முறுவலும் அவன் அப்படி பார்க்க நம்மை பார்த்து ஒரு புன்முறுவல் செய்வான். அந்த அழகை பார்த்து ஒருவருக்கொருவர் நாம் சந்தோஷப்பட்டு கொள்வோம் என்று ஒரு தோழி ஒருத்தி மற்றொரு தோழியிடம் சொல்வதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.